வணக்கம். ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதில் இளையோரின் ஆளுமையை அதிகரிக்க ரோஸ்கர் மேளா வழிகோலுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தென் மாநிலங்களின் வளர்ச்சியால் மட்டுமே தேசத்தின் ஒட்டுமொத்த மேம்பாடு சாத்தியமாகும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். TNPSC group 4 தேர்வு முடிவுகள் 3 மாதங்களுக்குள் வெளியிடப்படும் என்று இதன் தலைவர் திரு பிரபாகர் அறிவித்துள்ளார். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5வது இறுதி டுவெண்டி டுவெண்டி மகளிர் கிரிக்கெட் போட்டி பர்மிங்ஹாமில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதில் இளையோரின் ஆளுமையை அதிகரிக்க மத்திய அரசின் அர்ப்பணிப்பை ரோஸ்கர் மேளா பிரதிபலிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 16ஆம் கட்ட ரோஸ்கர் மேளா சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் 51,000 இளையோருக்கு காணொலி மூலம் மத்திய அரசின் பணியிடங்களுக்கான நியமன ஆணைகளை வழங்கி பேசிய அவர், இளையோர் ஆளுமையுடன் மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக இந்தியா திகழ்வதாக கூறினார். தேச கட்டமைப்பில் புத்தாக்கம், ஆராய்ச்சி மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மிகப்பெரும் வளர்ச்சியடைந்து வருவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இளையோரின் திறன்களை இது மேலும் ஊக்குவிப்பதாக குறிப்பிட்டார். வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்திற்கு மத்திய அரசு அண்மையில் 1 லட்சம் கோடி ரூபாய் அனுமதித்துள்ளதை எடுத்துரைத்த பிரதமர், இதன் மூலம் 3.5 கோடி லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் 11 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதை எடுத்துரைத்த அவர், பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியா சாதனை படைத்து வருவதாக கூறினார். நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி 1,25,000 கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் 47 இடங்களில் இன்று நடைபெற்ற ரோஸ்கர் மேளா வேலைவாய்ப்பு முகாமில் மத்திய அமைச்சர்கள் நியமன ஆணைகளை வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக சென்னை ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை வளாகத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பணி நியமன ஆணைகளை வழங்கி உரையாற்றினார். ரோஸ்கர் மேளா மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 250 பேரில் 154 பேர் ரயில்வே துறையில் பணியாற்ற உள்ளதாக குறிப்பிட்டார். அனைத்து துறைகளிலும் தரமான உள்கட்டமைப்புடன் கூடிய வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பிரதமரின் தொலைநோக்கு சிந்தனையை ரோஸ்கர் மேளா உறுதி செய்வதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். நாட்டின் வளர்ச்சியில் ரயில்வே அளப்பரிய பங்கு வகிப்பதாக பாராட்டு தெரிவித்த அமைச்சர், உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலம், புதுப்பிக்கப்பட்ட பாம்பன் ரயில் பாலம் போன்றவை இதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றார். மும்பை அகமதாபாத் இடையே நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் சேவை இன்னும் 6 மாதங்களில் தொடங்கப்படும் என கூறிய அமைச்சர், திருச்சி, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், சேலம் உள்ளிட்ட 75 ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வை தென் மாநிலங்களின் வளர்ச்சியால் மட்டுமே சாத்தியமாகும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிகழ்வில் இன்று உரையாற்றிய அவர், ஊழல் இல்லா ஆட்சி, அனைவருக்கும் அரசு திட்டங்கள் சென்றடைவது, அரசியல் நலன்களுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சி ஆகிய மூன்றுமே பிரதமரின் முக்கிய இலக்குகள் என்றார். தேச பாதுகாப்பில் மோடி அரசின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்த அமைச்சர், ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் நடவடிக்கை மூலம் இந்தியா வழங்கிய வலுவான பதிலடியை சுட்டிக்காட்டினார். முன்னதாக திரு அமித்ஷா திருவனந்தபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை மற்றும் மகாராஷ்டிர மாநிலத்தில் மராட்டிய மன்னர்களின் 11 ராணுவ தளங்கள், கோட்டைகள் உள்ளிட்டவற்றிற்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மராட்டிய மன்னர்களின் சிறந்த நிர்வாகம், ராணுவ வலிமை, கலாச்சார பெருமை, சமூக மேம்பாடு உள்ளிட்டவற்றிற்கான மிகச்சிறந்த அங்கீகாரம் இது என்று தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் கூறியுள்ளார். அநீதிக்கு எதிராக துணிச்சலுடன் போராடிய இம்மன்னர்கள் நாட்டு மக்களுக்கு இன்றும் உத்வேகம் அளிப்பதாகவும் பிரதமர் பாராட்டினார். இதனிடையே உலக பாரம்பரிய சின்னமாக செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோ அறிவித்துள்ளது இப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக எமது விழுப்புரம் செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள், சமூக ஆர்வலர்கள், விழுப்புரம் மாவட்ட மக்கள் பெரும் மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர். மராட்டிய மன்னர்களால் தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்யப்பட்ட செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட 12 கோட்டைகள் மத்திய அரசால் யுனெஸ்கோவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இதில் 12 கோட்டைகள் வடமாநிலங்களில் உள்ளன. தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டையின் சிறப்பு அம்சங்களாக கல்யாண மகால், தர்பார் மண்டபம், நெற்களஞ்சியம், இழுவைப்பாலம், பீரங்கிகள், ஆயுத கிடங்கு ஆகியவை சிறப்பு வாய்ந்த வரலாற்று சின்னங்களாக கருதப்படுகிறது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்திற்கு 2 என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் தடைப்பட்டதே காரணம் என முதற்கட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதொடர்பாக விமான விபத்து புலனாய்வு அமைப்பு தாக்கல் செய்த 15 பக்க அறிக்கையில், விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் திடீரென 2 என்ஜின்களுக்கான எரிபொருள் தடைப்பட்டதை அடுத்து விமானம் கட்டிடத்தின் மீது மோதி உருக்குலைந்ததில் விபத்து நேரிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விமான எரிபொருளில் எவ்வித கலப்படமும் இல்லை என ஆய்வில் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தஞ்சை மாவட்டம் மருதக்குடி கிராமத்தில் நேற்று மாலை குளத்தில் மூழ்கி உயிரிழந்த 3 சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 3 லட்சம் ரூபாய் உதவி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழ்நாட்டில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எனது பள்ளி எனது பெருமை என்ற தலைப்பில் நடைபெறவுள்ள இணைய வழி போட்டியில் மாணவர்கள் நான் முதல்வன், வெளிநாடு கல்வி சுற்றுலா, புதுமை பெண் உள்ளிட்ட அரசின் திட்ட பலன்கள் குறித்து தெரிவிக்கலாம் என கூறியுள்ளார்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு செய்தி மக்கள் தொடர்புத்துறை ஒரு போட்டியை நடத்த உள்ளது. என் பள்ளி என் பெருமை எனும் பெயரிலான ஆன்லைன் போட்டியில் பள்ளி மாணவர்களும் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்களுக்காக முதலமைச்சர் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், பள்ளி மேலாண்மை குழு, ஸ்மார்ட் கிளாஸ், கலை திருவிழா, வெளிநாடு கல்வி சுற்றுலா போன்ற திட்டங்கள் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக உள்ளது என்பதை இப்போட்டியின் வழியாக மாணவர்கள் பகிர்ந்து கொள்ளலாம். 9 தலைப்புகளில் போட்டி நடைபெறுகிறது. கட்டுரை, ரீல்ஸ், செல்பி என எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 4 தேர்வுகள் இன்று நடைபெற்றன. சென்னை எழும்பூர் பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தை நேரில் ஆய்வு செய்த TNPSC தலைவர் திரு பிரபாகர் தேர்வு முடிவுகள் 3 மாதங்களுக்குள் வெளியிடப்படும் என்றார். 25 பிரிவுகளுக்கு இன்று நடைபெற்ற ஒருங்கிணைந்த எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு மதிப்பெண் தகுதி அடிப்படையில் கலந்தாய்வு மூலம் பணி வழங்கப்படும் என்றார். தமிழகத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 10,000 அரசு பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், வனக்காவலர் உள்ளிட்ட 3935 பணியிடங்களுக்கு இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்கிய தேர்வுகள் 12:30 மணிக்கு நிறைவடைந்தன. மாநிலத்தில் 13 லட்சத்திற்கும் அதிகமானோர் இத்தேர்வை எழுதினர். நாமக்கல் மாவட்டத்தில் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள அரசின் திட்டங்கள் குறித்த சிறப்பு முகாம்களை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்தி கோரிக்கை மனுக்களை அளித்து பயன்பெற ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி அறிவுறுத்தியுள்ளார்.
ஜூலை 15ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பட இருக்கிறது. ரூரல்ல ஒரு நாளைக்கு 3 முகாம், அர்பன்ல முனிசிபாலிட்டியில 1, கார்பரேஷன்ல 1, டவுன் பஞ்சாயத்துல 1ன்னு சொல்லி மொத்தம் 6 முகாம் ஒரு நாளைக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 238 முகாம் நமது மாவட்டத்தில் நடக்க இருக்கிறது. என்னைக்கு முகாம் நடக்குதோ அந்த தேதியிலிருந்து முன்னாடி 8 நாள் அதற்கான பேம்ப்ளெட்ஸ், என்னென்ன துறைகள் எவ்வளவு சேவைகள் நம்ம வழங்க இருக்கிறோம் அப்படிங்கறத வந்து 977 வாலண்டியர்ஸ் நம்ம இன்வால்வ் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் அந்த திட்டங்கள் செயல்படுறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
கன்னியாகுமரி கடலில் நீர்மட்டம் குறைந்து காணப்படுவதால் விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி கூண்டு பாலத்திற்கு படகு சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. உலக காகித பை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதிக்கும் பிளாஸ்டிக் நெகிழி பைகளுக்கு மாற்றாக காகித பை பயன்பாட்டை முன்னெடுப்பது குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5வது இறுதி T20 மகளிர் கிரிக்கெட் போட்டி பர்மிங்ஹாமில் இன்றிரவு நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட இத்தொடரை 3-1 என கணக்கில் இந்தியா ஏற்கனவே கைப்பற்றியுள்ளது. லண்டன் லார்ட்ஸில் இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய இரண்டாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 145 ரன் எடுத்திருந்தது. இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 387. மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு தொடர்ந்து நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதில் இளையோரின் ஆளுமையை அதிகரிக்க ரோஸ்கர் மேளா வழிகோலுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தென் மாநிலங்களின் வளர்ச்சியால் மட்டுமே தேசத்தின் ஒட்டுமொத்த மேம்பாடு சாத்தியமாகும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். TNPSC group 4 தேர்வு முடிவுகள் 3 மாதங்களுக்குள் வெளியிடப்படும் என்று இதன் தலைவர் திரு பிரபாகர் அறிவித்துள்ளார். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 5வது இறுதி டுவெண்டி டுவெண்டி மகளிர் கிரிக்கெட் போட்டி பர்மிங்ஹாமில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.